அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ மூலியமா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோட்ஸ் அப்படிங்கிறது எப்படி சார் எடுக்கணும், group4 படிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, TNPSC அப்படிங்கிறத படித்தாலே நோட்ஸ் அப்படிங்கிறது ஒரு கண்டென்ட்லேருந்து எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதில் ஒரு முக்கியமான சந்தேகம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்து படிக்கணுமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டயத்தில் ஒரு 4 மாதம் இருக்குது, ஒரு 5 மாதம் தான் இருக்குது, அந்த டைம் எக்ஸாம் படிக்கணும் அப்படின்னா அப்போ நோட்ஸ்லாம் எடுக்க வேண்டாம், டைம் இல்லை, நம்ம புக்லேயே அண்டர்லைன் பண்ணி நம்ம படிச்சிருவோம் அப்படின்னு நிறைய பேர் அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அது மாதிரிலாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது சரியா தவறா அப்படிங்கிறத ஒரு ஐடியாலஜி சொல்கிறேன். உங்களுக்கு அது எப்படி எடுத்துக்க முடியுமோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ஓகேவா? நோட்ஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் நோட்ஸ் எடுத்தால் இதெல்லாம் உங்களுடைய பாயிண்ட்ல கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் TNPSCக்கு ஒரு நோட்ஸ் எடுக்கிறீங்க, ஒரு கண்டென்ட்டை படிக்கிறீங்க அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து இந்திய அரசியல் அமைப்பு உருவாக்கம் அந்த டாப்பிக்கை நீங்கள் இப்போ நோட்ஸ் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு 6th புக்கில் இருக்குது, 10th புக்கில் இருக்குது, 12th புக்கில் இருக்குது. ஒரு 3 லெசனில் வரும். 3 லெசனை தாண்டி அவுட் சோர்ஸில் என்ன இருக்குங்கிறது நீங்கள் சேர்த்து தான் எடுப்பீங்க. அப்படி நீங்கள் ஸ்கூல் புக்கில் அதை படித்து நோட்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் எப்படி எடுப்பீங்கன்னா, அந்த கண்டென்ட்ல இருக்கிற முக்கியமான இயர்ஸ், வருடங்கள், அதுக்கப்புறம் சட்ட திருத்தம், ஏதாவது சட்ட திருத்தங்கள் அந்த கண்டென்ட்ல சொல்லப்பட்டிருந்தா அதை எடுத்துப்பீங்க. அதுக்கப்புறம் முக்கிய பெயர்கள், யாராவது தலைவர்களுடைய பெயர்கள்லாம் இருக்கு அதுல, அதாவது இப்போ இந்திய அரசியலமைப்புடைய அரசியல் நிர்ணய சபை தலைவராக ராஜேந்திர பிரசாத் இருந்தாரு, அப்ப அந்த பெயர் ரொம்ப முக்கியம், அதை நோட்ஸ் எடுத்துருப்பீங்க. இது மாதிரி பெயர்கள் வந்துச்சுன்னா அதை நோட்ஸ் எடுப்பீங்க. அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அந்த கண்டென்ட் நீங்க நோட்ஸ் எடுக்கிற அந்த கண்டென்ட்ல இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி அதையும் அந்த நோட்ஸ்குள்ளேயே சேர்த்துடணும். அந்த டாபிக் உடைய நோட்ஸ்குள்ளேயே அதையும் சேர்த்துடணும். அதுக்கப்புறம் பாக்ஸ் பாயிண்ட், நீங்க அந்த 3 லெசனை படிக்கிறீங்கன்னா அந்த லெசன்ல அந்த டாபிக் சம்பந்தப்பட்ட பாக்ஸ் பாயிண்ட் ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா அதையும் சேர்த்து நீங்க நோட்ஸ்ல எடுத்துடணும். ஸோ இந்த மாதிரி ஒரு டாப்பிக்கை இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் அனலைஸ் பண்ணி அதை ஒரு நோட்ஸாக நீங்கள் மேக் பண்ணீங்க அப்படின்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இதை நான் சொல்ல வர்றது இல்லை, சரிங்களா? இதை நீங்கள் எல்லாருக்குமே உங்களுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். ஒரு நோட்ஸ் எடுக்கணும்னா அதில் வந்து முக்கியமான இயர்ஸ் எடுக்கணும் சார், அதில் சட்ட திருத்தம் எடுக்கணும் சார், பேர் எடுக்கணும் சார், இது எல்லாருமே தெரியும் சார். வேற என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஷார்ட் டைமில் இப்போ எக்ஸாமுக்கு 3 மாதம் இருக்குது, 4 மாதம் இருக்குது. இந்த 3 மாசத்துல இந்த எக்ஸாம் படிக்கணும் சார், நான் நோட்ஸ் எடுத்தால் எனக்கு டைம் வேஸ்ட் ஆகிடும், நான் ஸ்கூல் புக்லேயே அண்டர்லைன் படிக்கட்டுமான்னு கேட்டால் தயவு செஞ்சு இந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிடாதீங்க. ஏன் அப்படின்னா நோட்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நோட்ஸ் அப்படின்னா ஒரு ப்ராப்பராக ஒரு கடையில் போய் ஒரு 2க்கு ஒரு நோட்டு மாதிரி ஒரு நோட்டு போட்டு அதில் வந்து ஒரு கோடுலாம் போட்டு மார்ஜின்லாம் போட்டு ஒவ்வொரு டாப்பிக்கையும் அப்படியே இன்ச்சு பை இன்ச்சாக எழுதி அதை அப்படியே பாக்ஸ் போட்டு ப்ராப்பராக அப்படியே ஒரு ஒரு டாப்பிக்கை அப்படியே எழுதி கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பேர் நோட்ஸ் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நோட்ஸ் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த 3 மாதம் டைம் பத்தாது தான், சரிங்களா? இந்த 3 மாதம்னு இல்லை, நீங்கள் 6 மாசமே உட்காந்து அதை எழுதினாலும் அதில் உங்களுக்கு உண்மையான யூஸ்ஃபுல் இருக்கான்னு கேட்டால் அவ்வளோவா இல்லை. ஏன் அப்படின்னா அதாவது அவ்வளோவா இல்லைன்னா நீங்கள் ப்ராப்பராக படிக்கிறதுக்கு ஓகே, அந்த டைமில் ஓகே. ஆனால் ஒரு 3 மாதம் 4 மாசத்துல நோட்ஸ் எடுக்க முடியுமா சார்? அப்போ இந்த டைம்ல நான் என்ன பண்ணட்டும் அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இருக்கும்போது அதுக்கான பதில் நான் சொல்கிறேன். நோட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ப்ராப்பராக இருக்கணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. ஏன்னா நம்ம ஸ்கூல் படிக்கல, நம்ம காலேஜ் படிக்கல, நீங்கள் காலேஜுக்கு ஒன்றும் ரெக்கார்ட் நோட் சப்மிட் பண்ணலை, சரிங்களா? இப்போ நாளைக்கு ரெக்கார்ட் நோட் சப்மிட் பண்ணணும்னா காலேஜில் சொல்லிடுவாங்க, நாளைக்கு எல்லாரும் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிடுவாங்க. நம்ம இன்றைக்கே போய் அதுக்கு அட்டை போட்டு வைக்கணும், அதில் வந்து மார்ஜின் போட்டு வைக்கணும், அதில் வந்து கரெக்டாக அண்டர்லைன் பண்ணியிருக்கா, டயக்ராம் போட்டிருக்கோமா, இது எல்லாத்தையும் நம்ம வந்து நைட்டு உட்காந்து செக் பண்ணிட்டு உட்காந்துருப்போம். ஸோ அது ரொம்ப ப்ராப்பராக இருக்கணுமே, இருந்தால் தான் நம்ம நோட்டை வந்து இப்படி தூக்கி விட்டேற மாட்டாங்க. இல்லைன்னா என்ன பண்ணிடுவாங்க, நம்ம போய் டீச்சரை கொடுக்கும்போது கையெழுத்து போடாமல் அப்படி தூக்கி விட்டேருவாங்க. நம்மளாம் பார்த்துருக்கோம்ல காலேஜ் லைஃப்லாம் அது எவ்வளோ அனுபவிச்சிருப்பாங்க. ஸ்கூலில் ரெக்கார்ட் நோட்டு, காலேஜ் ரெக்கார்ட் நோட்லலாம் அது ப்ராப்பராக இல்லை அப்படின்னா அதெல்லாம் காலேஜ் ஸ்கூல் படிக்கும் போது அதோட முடிஞ்சிட்டு. அப்போ நோட்ஸ் அப்படிங்கிறது இப்போ TNPSCக்கு ஒரு வேலை வாய்ப்பை நோக்கி நீங்கள் நகர்றீங்க, ஒரு மெச்சூர்டான ஒரு ஸ்டேஜில் இருக்கீங்க, இந்த டைம்ல நீங்கள் ஒரு நோட்ஸ் மேக் பண்ணுறீங்கன்னா அது எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு பேப்பர் நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு பேப்பர் இருக்கு, ஒரு பேப்பர் உங்கள் கையில் இருக்கு. இப்போ ஒரு கண்டென்ட் படிக்கிறீங்க. இப்போ இந்திய தேசிய இயக்கம் நம்ம அன்னைக்கு பார்த்தோம், நேற்று தான் பார்த்தோம், 1885 to 1947 content பார்த்தோம். இப்போ நீங்கள் அந்த கண்டென்ட் சம்மந்தப்பட்ட ஒரு புக்கில் எடுத்து படிக்கிறீங்க. அப்போ புக்கில் எடுத்து படிக்கும் போது நீங்கள் அதுக்கு வந்து ப்ராப்பராக ஒரு நோட்டு போட்டு பண்ணுறதுங்கிறது ஓகே, அது ஒரு வகையான நோட்ஸ். ஆனால் இப்போ ஷார்ட் டைம்ல நோட்ஸ் அப்படிங்கிறது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, நீங்கள் படிக்கும் போது உங்கள் கையில் ஒரு A4 sheet இருக்கணும், சரிங்களா? A4 ஷீட்டை நீங்கள் ஒரு 10-15 கையில் வச்சுக்கோங்க, இல்லை ஒரு நோட்டாக இருந்தாலும் ஓகே, அதை கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் என்னெல்லாம் படிக்கிறீங்களோ நீங்கள் படிக்க படிக்க அதை அப்படியே ஒரு ஷார்ட் ஹிண்ட் மாதிரி ஒரு இப்படி இப்படி வந்து ஏதாவது ஒரு இண்டிகேட் மாதிரி போட்டு அதை அப்படியே எழுதிக்கிட்டே வாங்க, சரிங்களா? இப்படி எழுதும்போது தயவு செஞ்சு அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக எழுதுறீங்களான்னு செக்லாம் பண்ண வேண்டாம். அதாவது உங்களுக்கு மட்டுமே நீங்கள் எடுக்கிற நோட்ஸ் புரிஞ்சால் போதுமானது. ஏன்னா இங்க இருக்கிற காலேஜ் படிக்கும் போதோ ஸ்கூல் படிக்கும் போதோ தான் நம்ம நோட்டை பார்த்து இன்னொருத்தங்க எழுதுவாங்க, இன்னொருத்தன் நோட்டை பார்த்து நம்ம எழுத முடியும். அது ஸ்கூல் காலேஜஸ்ல. ஆனால் TNPSC நீங்கள் எக்ஸாம்ஸ் படிக்கும் போது உங்களுடைய நோட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவான புரிதலை கொடுத்தால் போதுமே தவிர்த்து இன்னொருத்தங்க நீங்க எழுதுனதை பார்த்து படிக்க முடியாது. ஏன் அப்படின்னா நீங்க உங்களுக்கு புரியுற மாதிரி அதை மேக் பண்ணியிருப்பீங்க. அதை இன்னொருத்தங்களுக்கு உங்களுக்கு புரிஞ்ச மாதிரியே நீங்க எழுதுன நோட்ஸ் அவங்களுக்கும் புரியுமான்னு கேட்டால் அது ரொம்ப கஷ்டம். ஆனா சில பேருக்கு அது இருக்கும். ஆனா அது எல்லாருக்குமே அதை ப்ராப்பரா நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருக்காதீங்க. ஒரு லெசன் படிக்கிறீங்கன்னா பக்கத்துல எப்பொழுதுமே ஒரு நோட்டு வச்சுக்கோங்க. ஒரு லெசனை படிக்கிறீங்கன்னா வெறும் புக்கில் மட்டுமே இப்படி அண்டர்லைன் பண்ணி அண்டர்லைன் பண்ணி முக்கியமான பாயிண்ட்ஸை வேற வேற கலர் கலர் பாயிண்ட்ல நீங்க வச்சு இப்படி அண்டர்லைன் பண்ணீங்கன்னா அந்த டைம்ல படிக்கும் போது உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அது உங்களோட பதிவுல இருக்குமான்னு கேட்டா அது ஒரு சந்தேகம் தான், சரிங்களா? அப்போ நோட்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக எடுக்கணும். ஆனா அதை ரொம்ப ப்ராப்பரா எடுக்கணும் அப்படின்னு நீங்க ட்ரை பண்ண வேண்டாம், அது உங்களுக்கு டைம் அதிகமா கொடுக்க வாய்ப்பு உண்டு. அப்போ ரொம்ப எமோஷனலான ஒரு கனெக்ட் ஆகி நோட்ஸை உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு எக்ஸாம்ல ஒரு ஒத்தலை அமைக்கம்னு படிக்கிறீங்கன்னா ஒத்தலை அமைக்கத்தை ஸ்கூல் புக்கில் படிக்கும்போது 1920 to 22 இப்படி ஒரு லைன், ஓகேவா? இது கீழே ஒரு இப்படி ஒரு மார்க் போட்டு காந்தி, ஓகேவா? ஏன்னா காந்தி தான் அதை பண்ணாரு. அடுத்தது இப்படி பாக்குறீங்க. அடுத்தது வந்து 1920ல நாக்பூர் INC இந்த மாநாட்டில் அதை ஏத்துக்கிட்டாங்க. சி விஜயராகவாச்சாரியார், சி விஜயராகவாச்சாரியார் அப்படின்னு இப்படி ஒரு பாயிண்ட் பாயிண்டா போட்டு இதுக்கு கீழே மிஞ்சி மிஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு 7 பாயிண்ட் வரும், அவ்வளவுதான். இப்போ இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை பத்தி நீங்க நோட்ஸ் எடுக்கணும்னா ஸ்கூல் புக்கில் படிக்கும் போதே இப்படி ஒரு இண்டிகேட் போட்டு இண்டிகேட் போட்டு அதை ரொம்ப ஷார்ட்டா உங்களுக்கு புரியுற மாதிரி அதை பேப்பர்ல எழுதிக்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு 6 பாயிண்ட்டுக்கு மேலே இதுல ஒண்ணுமே இருக்காது. அப்போ நீங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த 6 பாயிண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க திரும்ப ஸ்கூல் புத்தகத்தை எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்ப நோட்ஸோடைய வேலை என்ன சார் அப்படின்னா, நீங்க ப்ராப்பரா நோட்ஸ் எடுக்கிறீங்களா இல்ல இம்ப்ராப்பரா ப்ராப்பர் இல்லாம எடுக்கிறீங்களாங்கிறது இங்க கேள்வி இல்லை, சரிங்களா? நீங்க எடுத்த நோட்ஸ் உங்களுக்கு புரியுதா, அதை எவ்வளவு சீக்கிரமாக எடுத்துக்கிறீங்க, அதை எவ்வளவு ஷார்ட்டாக எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இங்க விஷயமே, சரிங்களா? அப்போ ஒரு 100 பேஜ் இருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை நீங்க படிக்கிறீங்க, ஒரு 100 பேஜ் இருக்கிற ஒரு புக்கை நீங்க படிக்கிறீங்க. அந்த 100 பேஜ்ல இருக்கிற புக்கை நீங்க படிக்கும் போது உங்க கையில ஒரு நோட்ஸ் வச்சு இந்த 100 பேஜ்ல இருக்கிற புக்கை நீங்க படிச்சு முடிச்சுட்டு ஒரு 25 பேஜ்ல இருந்து ஒரு 30 பேஜுக்குள்ள அதை ஒரு நோட்ஸா நீங்க எழுதுறீங்க. 100 பேஜ் இருக்கிற புக்கை படிக்கிறீங்க, அதுல இருக்கிற முக்கியமான ஹிண்ட் பாயிண்ட்டை மட்டும் எடுத்து ஒரு பேப்பர்ல எழுதி ஒரு 30 பேஜ் வர மாதிரி நீங்க எழுதிடுறீங்க, சரிங்களா? அப்போ நோட்ஸுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, 100 பேஜ் இருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை நீங்க அந்த 100 பேஜை படித்து எடுத்த இந்த 30 பக்கம் உள்ள நோட்ஸை பார்க்கும் பொழுது இந்த 100 பேஜும் உங்களுக்கு அப்படியே கண்ணு முன்னாடி வந்துட்டு போயிடணும். அப்போ 100 பேஜ் இருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை 30 பேஜ்ல நோட்ஸ் எடுத்துடலாம். அப்ப அந்த 30 பேஜ் எடுத்து நீங்க தனியா படிக்கும் போது அந்த 100 பேஜ்லயும் புக்கில் என்ன இருந்துச்சுங்கிறது இந்த 30 பேஜை பார்த்தா உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துடணும். அந்த அந்த கண்டென்ட் அப்படியே உங்களுக்கு வந்துடணும். அப்ப இப்படிதான் நோட்ஸ் இருக்கணுமே தவிர்த்து நோட்ஸுக்குன்னு ஒரு ப்ராப்பரான ஒரு வடிவமே கிடையாது. உங்க கையில உங்களுடைய கிறுக்கல்கள் தான் நோட்ஸ். நீங்க கிறுக்குறீங்கல்ல, அந்த கிறுக்கல்கள் தான் உங்களுடைய நோட்ஸ். அது ரொம்ப தெளிவா இருக்கணும், இன்னொருத்தங்களுக்கு அது புரியணும், இன்னொருத்தங்க நம்ம நோட்ஸை பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுடைய நோட்ஸ் அப்படிங்கிறது உங்களோட ஒரு எமோஷனல். நீங்க புரிஞ்சுக்கிட்டதை உங்க பேப்பர்ல கொண்டு போறீங்க. நீங்க ஒரு கண்டென்ட்டை படிச்சு உங்களுக்கு என்ன புரிஞ்சுதோ அதை ஒரு பேப்பர்ல நீங்க கிறுக்குறீங்க. அந்த கிறுக்கல்கள் தான் உங்களுடைய புரிதல். அப்ப அதை படிக்கும் போதுதான் நீங்க என்னெல்லாம் படிச்சீங்கிறது உங்களுக்கு கண்ணு முன்னாடி அப்படியே வந்துட்டு போகும். அப்ப நோட்ஸ் அப்படிங்கிறது இந்த மாதிரி முக்கியமான ஹிண்ட்ஸ் எடுக்கணுங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. ஆனா அதை எப்படி எடுக்கணும், அது ரொம்ப ப்ராப்பரா எடுக்கணுமா எடுக்க வேணாமா, அது எவ்வளவு டைம்ல எடுக்கணும், ஒரு 100 பேஜ் இருக்கிறத எப்படி 30 பேஜ்ல மாத்தணும், அப்ப அதுக்கு என்ன பண்ணணும், இப்படி ஒரு இண்டிகேட் பாயிண்ட் போட்டு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் ஹைலைட் பண்ணிக்கணும். ரொம்ப முக்கியம் என்னன்னா, நீங்க எடுக்கிற நோட்ஸ் இப்போ இந்த 30 பேஜ் நான் சொன்னேன்ல, இப்போ இந்த 30 பேஜை மட்டும்தான் நீங்க படிக்கணுமா, இந்த 30 பேஜை மட்டும்தான், இந்த 100 பேஜ் இருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை நான் 30 பேஜ்ல நோட்ஸ் எடுத்தேன் சார், அப்ப இந்த 30 பேஜை மட்டும் நான் பார்த்து நல்லா மனப்பாடம் பண்ணிக்கிட்டுமான்னு கேட்டா, நோட்ஸ் அப்படிங்கிறது நீங்க ஷார்ட்டா எடுத்து அதை மனப்பாடம் பண்ணிக்கிறதுக்கு கிடையாது.
நீங்க 100 பேஜ் இருக்கிற ஒரு புக்கை நீங்க ஒரு 30 பேஜா நோட்ஸ் எடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, எக்ஸாம் டைம்ல நீங்க போகும்போது அந்த 100 பேஜ்ல இருக்கக்கூடிய புத்தகத்தை ஒரு ஒரு பேஜா திருப்பி 100 பேஜையும் படிக்கிறதுக்கு உங்களுக்கு டைமே இருக்காது. அப்ப இந்த 30 பேஜை திருப்பி பார்க்கறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பா டைம் இருக்கும். அப்ப இந்த 30 பேஜை நீங்க திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா அந்த 100 பேஜ்ல என்ன இருந்துச்சுங்கிறது உங்க மண்டைக்குள்ள அப்படியே வந்துடணும். அதுக்காக தான் இது ரொம்ப ஷார்ட்டா நம்ம நோட்ஸ் எடுக்கிறோமே தவிர்த்து அந்த 30 பேஜை மட்டும் நம்ம மனப்பாடம் பண்ணிட்டு போறதுக்காக அந்த நோட்ஸை நம்ம மேக் பண்ணல. அப்ப நோட்ஸ் அப்படிங்கிறது சுருக்கமாக இருந்தாலும் நீங்கள் படித்த அந்த விரிவான பதிவை ஞாபகப்படுத்த வேண்டும். அதுல இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் அந்த ஷார்ட் நோட்ஸ்ல இருக்கும். அது உங்களுக்கு மெமரி ஆயிடும். அந்த கண்டென்ட்டோட பார்க்கும்போது உங்களுக்கு அது மெமரி ஆயிடும். இது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ ஒரு 3 மாசம் தான் சார் இருக்கு, மார்ச் ஏப்ரல் மே ஒரு 3 மாசம் தான் இருக்கு. நோட்ஸ் எடுக்கட்டுமான்னு கேட்டா கண்டிப்பா நோட்ஸ் எடுங்க. ஆனா ரொம்ப ப்ராப்பரா எடுக்க ட்ரை பண்ணாதீங்க. உங்க கையில ஒரு ரஃப்பான ஒரு ஷீட்டு, இந்த கையில புக் இருக்கு. நீங்க படிக்க படிக்க என்ன படிக்கிறீங்களோ அந்த கண்டென்ட் அப்படியே ஷார்ட்டா ஒரு ஹிண்ட் பாயிண்ட் இண்டிகேட் போட்டு அப்படியே நோட் பண்ணி போயிட்டே இருங்க. டைம் போறதே தெரியாது. நோட்ஸ் எடுத்து படிச்சீங்கன்னா டைம் போறதே தெரியாது. ஆனா புக்கில் நீங்க அண்டர்லைன் பண்ணி படிச்சீங்க, இந்த வருடங்கள் பெயர்கள் அண்டர்லைன் பண்ணீங்கன்னா அப்போ உங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். ஆனா அதை திரும்ப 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 நீங்க ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருந்தாதான் கடைசி வரைக்கும் அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஏன்னா அதை நீங்க மனப்பாடம் தான் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுவே நான் சொல்ற மாதிரி உங்களுக்கு என்ன புரியுதோ அதை ஒரு நோட்ஸா ரஃப்பான ஷீட்ல நீங்க எழுதிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அதை பார்க்கும்போது இந்த புக்கில் என்ன இருந்துச்சோ அதுவே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு புரிதலோட உங்களுக்கு அது கிடைச்சிரும். அப்ப நோட்ஸ் என்பது ஒரு 100 பக்கம் இருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை 30 பக்கமாக சுருக்குவது மட்டுமல்ல, அந்த சுருக்கிய 30 பக்கத்தை நாம் பார்க்கும் பொழுது அந்த 100 பக்கத்தில் இருந்தது என்னவென்று நாம் ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காகத்தான் அந்த 30 பக்கமாக சுருக்குகிறோம். அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நோட்ஸ் அப்படிங்கிறது இதுக்கேற்ற மாதிரி இனிமேல் ட்ரை பண்ணுங்க. புக்கில் மட்டுமே அண்டர்லைன் பண்ணி மனப்பாடம் பண்ண வேண்டாம். உங்களுக்கு புரியறத அப்படியே நோட்டில் அப்படியே கிறுக்கிக்கிட்டே வாங்க. கிறுக்கிறதுனா உங்களுக்கு புரியுற மாதிரி எழுதிக்கிட்டே வாங்க. அதை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஓகேவா? ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தது இன்னொரு வீடியோவில் நம்ம கண்டென்ட்டோட சந்திப்போம். ஸோ மேக்ஸிமம் அடுத்து என்ன live இருக்க போகுது அப்படிங்கிறத இன்னைக்கு நமக்கு உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ அதை நமக்கு ரெகுலராக பாருங்கள். நம்ம சேனல் 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. மாணவர்கள் ரொம்ப இதாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. யாராவது group4 படிக்கிறாங்க, TNPSC படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி உங்களுடைய அன்புக்கு. ஸோ அடுத்தது ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.